ரஷ்யா உக்ரைன் போர் என்னதான் அவங்க அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி சில இடங்கள்ல மட்டும்தான் அமைதி கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எனர்ஜி டார்கெட்ஸை அடிக்க மாட்டோம், அதே போல் அதாவது எரிசக்தியை அடிக்க மாட்டோம், அப்புறம் பிளாக் சி என்கிற இடத்தில் நாங்கள் ஈடுபட மாட்டோம், அந்த கப்பல்களை தாக்க மாட்டோம், அப்படிதான் சொல்லியிருக்காங்களே தவிர அவங்கள பரஸ்பரமா ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கின்றனர். உயிரிழப்பு எத்தனை லட்சம் அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் 1.5 வருஷம் போர் நடைபெற்று வருது அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் போர் 3 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இப்போ லேட்டஸ்டா போர்க்களத்தில் என்ன ஆயுதங்கள் வருதோ அதை வைத்துத்தான் சேதங்கள் கணக்கிடப்படுகிறது. என்ன சேதத்தை ஏற்படுத்தும், உயிரிழப்பு எவ்வளவு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி. அப்படி பார்க்கும் பொழுது சில நாடுகள் கையில் அணு ஆயுதங்களை வைத்திருக்கு. சாதாரணமா நம்ம 2D map இப்படி தான் பார்த்திருப்போம். அதாவது இங்கிலாந்தை மையமாக வைத்து அந்த மேப் அமைக்கப்பட்டிருக்கும். அப்படி சற்றே லேசாக இப்படி நம்ம மேப்பை தள்ளி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த பசிபிக் பெருங்கடல் தெரியும். அதுல வடகொரியா தென்கொரியா எல்லாம் கிளியரா தெரியும். இங்க பாருங்க, ரஷ்யா